அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் பற்றிய தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்து மக்களின் புனிதமாக கருதப்படுவது தாலி. தாலியை மஞ்சள் கயிற்றிலும் சிலர் தங்கச் செயினிலும் அணிந்து கொள்வார்கள். ஆனால் மஞ்சள் கயிற்றில் அணிந்திருப்பவர்கள் வருடத்திற்கு 2 முறையாவது தங்களுடைய தாலி கயிற்றினை மாற்ற வேண்டுவது அவசியம். அதிலும் ஆடிப்பெருக்கில் மாற்றுவது என்பது கூடுதல் விசேஷம். இந்த நாளை தவிர வேற எந்தெந்த நாட்களில் தாலி கயிற்றை மாற்றலாம் என்ற சந்தேகம் பல பெண்களிடம் உள்ளது. அதற்கான பதிலை இந்த பதிவில் காணலாம். பெண்கள் தாலியை மாற்றும் போது நாள் மற்றும் கிழமையை கட்டாயமாக பார்க்க வேண்டும். அந்த வகையில் சுபமுகூர்த்த நாள், மேல்நோக்கு நாள், சித்த யோகம், அமிர்த யோகம் அனைத்தும் கூடி வரும் ஒரு நன்னாளில் தாலி கயிற்றினை மாற்றுவது சிறப்பு. அதேபோன்று கயிறு மங்கலாக போது மட்டுமே அதனை மாற்ற வேண்டும். மேலும் தாலி கயிற்றை திங்கள், செவ்வாய், வியாழன் ஆகிய கிழமைகளில் மட்டுமே தாலி கயிற்றினை நாம் மாற்ற வேண்டும். தாலி கயிறு மாற்றும் போது திசையும் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டும். கிழக்கு திசை நோக்கி அமர்ந்தே நம் தாலியை மாற்ற வேண்டும். அதோடு கணவர், சுமங்கலியாக இருக்கும் பெண்கள், மாமியார், அம்மா என இவ்வாறு வயதானவர்கள் உடனிருக்கும் போதே உங்களுடைய தாலி கயிற்றை மாற்றவும். அதேபோன்று தாலி கயிறு மாற்றும் போது பாதியிலேயே எழுந்திருக்க கூடவே கூடாது. தேவையான பொருட்கள் அனைத்தையும் அருகில் வைத்து கொண்டுதான் தாலி கயிற்றினை மாற்ற வேண்டும். திருமாங்கல்யம், மஞ்சள், குங்குமம், பூ ஆகியவற்றை ஒரு தட்டில் எடுத்து வைத்து கொண்டு பிறகு தாலி கயிற்றினை மாற்றிக்கொள்வது நல்லது. கர்ப்பமாக இருக்கும்போது தாலி கயிற்றினை மாற்றிக்கொள்ளலாமா என்றால் நிச்சயமாக மாற்றக்கூடாது. பிரசவம் ஆன பிறகே மாற்ற வேண்டும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளித்து தாலி கயிற்றினை மாற்றி தாலிக்கு பூ, மஞ்சள், குங்குமம் வைக்க வேண்டும். அதற்கு பிறகு பூஜை அறை சென்று வணங்கிவிட்டு கணவர் இருந்தால் கணவரிடம் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு அதற்கு பின்னரே மற்ற வேலைகளை செய்ய வேண்டும் என்பதனை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இன்னும் தாலி கயிற்று மாற்றுவது குறித்த பல தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.